السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، له الملك وله الحمد ونكبره تكبيرا. الذي أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. وقال الله تعالى في القرآن العظيم وفي القرآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. سلام عليكم بما صبرتم فنعم عقبى الدار. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. وقال النبي صلى الله عليه وسلم: ألا أريك امرأة من أهل الجنة، أو كما قال عليه الصلاة والسلام. புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களது வாழ்க்கையை அப்படியே பின்தொடர்ந்து வந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், வலிமார்கள் மற்றும் இந்த ஜும்ஆவில் அமர்ந்திருக்கும் நம் அனைவர்கள் மீதும் இன்னும் வர இருக்கின்ற அத்தனை நபர்கள் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்று நிலவட்டுமாக. அல்லாஹ் தஆலா அவனால் படைக்கப்பட்ட இந்த மனித சமுதாயத்தில், அவனால் படைக்கப்பட்ட இந்த மனித படைப்பில் ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் தஆலா அவனுடைய வாழ்க்கையில் பல்வேறு ஏற்றத்தாழ்வுகளை வைத்துள்ளான். ஒரு மனிதனுடைய வாழ்க்கை என்பது, ஒரு மனிதன் தனது வாழ்க்கையை வாழ்கிறான் என்று சொன்னால், அவன் வாழ்கின்ற அந்த காலத்தில், அவன் வாழ்கின்ற அந்த நாட்களில், அவன் ஒரு நாள் வாழ்கிறான் என்று சொன்னால், ஒரு நாள் அவன் செலவிடுகிறான் என்று சொன்னால், அவனுடைய அந்த எல்லா நாட்களிலும் எல்லா மாதங்களிலும் அவன் வாழும் நாட்கள் எல்லாம், அவன் வாழும் மாதங்கள் எல்லாம், அவன் உயிர் இருக்கின்ற காலங்கள் வரையிலும் ஒரு மனிதனுடைய வாழ்க்கை பல்வேறு ஏற்றத்தாழ்வுகளை கொண்டுள்ளதாக இருக்கிறது. பொதுவாக ஒரு மனிதன் இப்படியே சந்தோஷமா இருந்தா அந்த மனிதனால் இருக்க முடியாது. அந்த மனிதனுக்கு துக்கம் வரும், கஷ்டம் வரும், ஏதாவது நோய் வரும், அடுத்து ஆரோக்கியம் வரும், அடுத்து பணக்காசு வரும், பணம் இல்லாம போகும். இப்படி பல்வேறு ஏற்றத்தாழ்வுகளை கொண்டுள்ளது ஒரு மனிதனுடைய வாழ்க்கை. எப்படி ஒரு மனிதனுக்கு மகிழ்ச்சி, பாராட்டு, துன்பங்கள் எப்படி இதெல்லாம் வருதோ அதே போன்ற ஆப்போசிட்டாகவும் எதிர்மறையாக பல விதமான துன்பமும் துயரங்களும் அந்த மனிதனை வந்தே தீரும். இப்படிப்பட்ட எல்லா சூழ்நிலையிலும், இப்படிப்பட்ட ஒரு எல்லா நிலைகளிலும், இப்படிப்பட்ட ஒரு பல ஏற்றத்தாழ்வுகளை கொண்டுள்ள இந்த வாழ்க்கையில் ஒரு மனிதன் அந்த வாழ்க்கையை கழிக்க வேண்டும் என்று சொன்னால் அவனுடைய ஒவ்வொரு நடைமுறையிலும் சரி, அவனுடைய ஒவ்வொரு செயல்களிலும் சரி, அவன் செலவழிக்கின்ற அந்த காலங்கள் எல்லாம், அவன் வாழ்கின்ற அந்த நாட்கள் எல்லாம் அவனுடைய அந்த வாழ்க்கையின் நடத்தையில் பொறுமை என்பது மிகவும் அவசியம். ஒரு மனிதனுக்கு எப்படி மகிழ்ச்சி, பாராட்டுகள் இப்படி எல்லாம் எப்படி ஒரு மனிதனுக்கு வருகின்றதோ அதே மனிதன் பிறரால் வசைப்பாடுதலுக்கும் பிறர் மனிதர்களிடத்தில் அவர்கள் ஒன்றை பிரவேசிப்பதற்கும் அவர்கள் பொறுமையை கையாள்வது மிகவும் அவசியம். தேன்மறை நெடுகிலும் அவன் கூறி காட்டக்கூடிய வசனம் அல்லாஹ் தஆலா குர்ஆனில் கூறி காட்டுகிறான். யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஓ ஈமான் கொண்டவர்களே, இஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலாத்தி, தொழுகையை கொண்டும் இன்னும் பொறுமையை கொண்டும் நீங்கள் உதவி தேடுங்கள் என்று அல்லாஹ் தஆலா குர்ஆனில் கூறி காட்டுகிறான். இப்படி அவனால் கூறப்பட்ட தேன்மறை நெடுகிலும் அவன் கூறி காட்டக்கூடிய வசனம் பொறுமையாளர்களை பற்றி அல்லாஹ் தஆலா சோனவாசிகளை பற்றி குறிப்பிட்டு காட்டுகிறான். அல்லாஹ் தஆலா ஒரு மனிதரை சொர்க்கத்துக்குள்ள அனுப்பும் போது சரி, அந்த மனிதரை பாராட்டி தான் அனுப்பி விடுறான். சலாமுன் அலைக்கும் பிமா சபர்த்தும் ஃபனிஅம உக்பத்தா. சலாமுன் அலைக்கும், உங்களின் மீது சலாம் உண்டாவதாக. ஏன் தெரியுமா? பிமா சபர்த்தும், நீங்கள் பொறுமையாக இருந்ததின் காரணமாக. ஃபனிஅம உக்பத்தா, நீங்கள் உலகத்தில் வாழ்கின்ற காலத்தில் நீங்கள் எவ்வளவு பொறுமையாக இருந்தீர்களோ அதற்கு கூலியாக உங்களுக்கு நான் சொர்க்கத்தை பரிசாக தருகிறேன். ஆகவே சலாமத்தாக நீங்கள் சொர்க்கத்துக்குள்ள போகணும் என்று அல்லாஹ் தஆலா குர்ஆனில் கூறி காட்டுகிறான். அவன் கூறி காட்டக்கூடிய வசனங்கள் எல்லாம் சோனவாசிகளை பற்றி அடுத்தடுத்தாக சொல்லுகிறது. ஒரு மனிதன் அல்லாஹ் தஆலா சோனத்திற்குள் அனுப்பினான் என்று சொன்னால் அந்த மனிதனுக்கு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய பரிசு, அவன் பொறுமையாக இருக்கக்கூடிய அந்த காலத்துக்காக அல்லாஹ் கொடுக்கக்கூடிய பரிசு என்ன என்று சொன்னால் சோனத்தை தவிர அவருக்கு வேற கூலி என்று அல்லாஹ் வேற கூலி இல்லை என்று அல்லாஹ் தஆலா குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான். இப்ப இன்றைய காலகட்டத்தில் உள்ள நாம், இன்றைய கால சமுதாயத்தில் இருக்கக்கூடிய மனிதர்களாகிய நாம், நம்முடைய அந்த வாழ்க்கைகளை, நம்முடைய அந்த நடைமுறைகளை, நம்முடைய அந்த செயல்களை எவ்வாறு நாம் கழித்துக் கொண்டிருக்கிறோம் என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அது மட்டுமல்ல, அல்லாஹ் தஆலா ஒரு நபியை ஒரு சமுதாயத்திற்கு அனுப்புகிறான் என்று சொன்னால் அந்த நபிக்கு முதல் படித்தரமாக இருக்கக்கூடியது பொறுமை. ஒரு அல்லாஹ் தஆலா ஒரு நபியை இந்த உலகத்துக்கு அனுப்புகிறான் என்று சொன்னால் அந்த நபியா இருக்கிறதுக்கு நிறைய படித்தரம் இருக்கு, நிறைய இது இருக்கு, கண்டிஷன் இருக்கு, இதெல்லாம் இருக்கு, அதெல்லாம் இருக்கு. அதுல முதல் படித்தரமாக அல்லாஹ் தஆலா பொறுமையை அந்த நபிமார்களுக்கு உள்ள நபிமார்களை அல்லாஹ் தஆலா பல சமுதாயத்திற்கு அனுப்புகிறான். ஏன் என்று தெரியுமா? பல சமுதாய மக்களிடத்தில் அவர்கள் செல்வார்கள், பல சிற்கான விஷயங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த ஊர்களுக்கு அவர்கள் செல்வார்கள். அதை சொல்வதை கேட்க மாட்டார்கள், அதை மறுப்பார்கள், அவர்களை இழிவுபடுத்துவார்கள். இதற்குள்ள எல்லா சமுதாய மக்களும் சரி, இதற்கு முன்னால் வாழ்ந்த எல்லா நபிமார்கள் சமுதாயத்திலும் சரி, லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சமுதாயத்திலும் சரி, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சமுதாயத்திலும் சரி, இப்படி பல்வேறு விதமான நபிமார்கள் சமுதாயத்தில் அல்லாஹ் தஆலா ஒரு நபியை அனுப்ப வேண்டும் என்று சொன்னால் அந்த நபிக்கு முதல் படித்தரமாக இருக்கக்கூடியது அல்லாஹ் தஆலா பொறுமை என்பதை சொல்கிறார். அதனாலதான் பொறுமை இல்லைன்னா எந்த நபியும் இருக்க முடியாது. ஏன்னா பொறுமையா அவ்வளவு அளவுக்கு மக்கள் வந்து பொறுமையா இருப்பாங்க. அவங்க பண்ற கொடுமைகளுக்கும் அவங்க சொல்ற அந்த நபிமார்கள் சொல்லக்கூடிய நல்ல உபதேசங்களுக்கும் அந்த நல்ல குர்ஆன் ஹதீஸை சொல்ற அந்த உபதேசங்களுக்கும் அவங்க காது கொடுத்து அவங்க கேட்க மாட்டாங்க, அதை புறக்கணிச்சு ஓடுவாங்க. இப்படிப்பட்ட எல்லா சூழ்நிலையிலும் வாழ்ந்து கொண்டிருந்த அந்த மனிதருக்கு அல்லாஹ் தஆலா ஒரு நபியை அனுப்பி பொறுமையின் மூலியமாக அல்லாஹ் தஆலா அவருக்கு பல்வேறு வெற்றியை கொடுத்தார் பல நபிமார்கள். இதன் வரிசையில் சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நாம் பார்க்கலாம். அவர்கள் வாழ்கின்ற அந்த காலகட்டத்தில் ஊர் மக்கள் எல்லாம் அவர்களுக்கு எதிரி. ஏன்? பெற்ற தந்தை முதற்கொண்டு என்னது சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எதிரி மாதிரி. அவங்க வாழ்கின்ற அந்த காலகட்டத்தில் விக்கிரக வணக்க வழிபாடு என்று செய்யக்கூடிய அந்த வழிபாட்டை வணங்கிக் கொண்டிருந்தார்கள் ஊர் மக்கள் எல்லாம். இதை பார்த்து சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இந்த கல்லெல்லாம் நம்முடைய இறைவன் கிடையாது, இந்த கல்லை எதையும் செய்யாது, எதையும் படைக்கவும் செய்யாது, யாருக்கு சாப்பாடும் கொடுக்காது, இது நோய்வாய்ப்பட்டாலும் எதுவும் குணமளிக்க முடியாது, இப்படிப்பட்ட கல்லை எதுக்கு வணங்கிக்கிட்டு இருக்காங்க, இதனால எதுவுமே செய்ய முடியாது, இதனால எந்த பிரயோஜனமும் கிடையாது, இந்த கல்லை யாருக்கு இடையூறும் தராது, யாருக்கு ஒரு பிரயோஜனம் தராது, அப்படிப்பட்ட இந்த கல்லை எதுக்கு கடவுளா வணங்கிட்டு இருக்காங்க? சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சிந்தனை எந்த அளவுக்கு இருந்தது என்று சொன்னால், அவர்களை வானத்தை பார்க்கிறார்கள். அதையும் அல்லாஹ் தஆலா குர்ஆனில் சொல்லி காட்டுவார். ஃபலம்மா அல் கமர பாசிகன் கால ஹாதா ரப்பி, ஃபலம்மா அல் கமர பாசிகன் கால ஹாதா ரப்பி ஃபலம்மா ஜன்ன அலைஹி லைலு ரஆ கௌகபா. ஒரு நாள் சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வானத்தை பார்க்கிறார்கள். அதில் நட்சத்திரங்கள் மின்னிக் கொண்டது, சந்திரன் மின்னிக் கொண்டிருந்தது. அந்த சந்திரனை பார்த்து சொல்கிறார்கள், கால ஹாதா ரப்பி, இதுதான் என்னுடைய இறைவன் என்று சொல்கிறார்கள். ஆனால் அம்மா வாபத்தில் கமரு, அந்த சந்திரன் மறையும் பொழுது கால ஹாதா லைஸ ரப்பி, இது என்னுடைய இறைவன் இல்லை என்று சொல்கிறார்கள். அதே போன்று என்ன வருது? ஃபலம்மா அல் கௌகப கால ஹாதா ரப்பி. அடுத்து நட்சத்திரத்தை பார்க்கிறாங்க. அந்த நட்சத்திரத்தை வலம்மா காபத்தில் கௌகபு, அந்த நட்சத்திரமும் மறைந்த பொழுது கால ஹாதா லைஸ ரப்பி, இதுவும் என்னுடைய இறைவன் இல்லை என்று சொல்கிறார்கள். அடுத்து அம்மா அஷம்ச பாசிகத்தன் கால ஹாதா ரப்பி ஹாதா அக்பர், இந்த சூரியன் உதிக்கிறது அல்லவா, இந்த சூரியன் மிகப்பெரிய சூரியன் தான் என்னுடைய மிகப்பெரிய இறைவன் என்று சொன்னார்கள். ஆனால் அம்மா காபதி ஷம்சு, அந்த சூரியன் மறைந்த பொழுது கால ஹாதா லைஸ ரப்பி, இது என்னுடைய இறைவன் இல்லை என்று சொன்னார்கள். அவர்களது சிந்தனை, அந்த வாலிப பருவத்தில் உள்ள சிந்தனை எவ்வாறு போனது என்று தெரியுமா? தன்னுடைய இறைவன் யார், தன்னுடைய இறைவன் இவனா, இந்த விஷயம், இந்த வஸ்து மறைஞ்சு போகுது, இது என்னுடைய இறைவன் கிடையாது, நிச்சயமாக என்னுடைய இறைவன் அவன் தான் சக்தி உள்ளவன், அவன் தான் இந்த உலகத்தை ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கிறான், அவன் ஒருவனாக மட்டும்தான் இருக்க முடியும், அவன் தான் அவனுக்கு நேர்வழி காட்ட முடியும், அவன் தான் அவனுக்கு சாப்பாடு கொடுக்க முடியும், அவன் தான் அவன் நோய்வாய்ப்பட்டாலும் அவன் தான் அவனுக்கு குணப்படுத்த முடியும் என்று சிந்தனை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓரிரை கொள்கை நிலைநாட்டுவதற்காக அந்த சமூக மக்களிடத்தில் பொறுமையாக அவ்வளவு தியாகம் செஞ்சு புரட்சி செஞ்சாங்க. இப்படிப்பட்ட இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் அந்த நாட்டை ஆளக்கூடிய ஒரு கோலாக ஆட்சி செய்யக்கூடிய நம்ரூத் என்ற மன்னன் ஒரு திட்டமிடுகிறான். இந்த இப்ராஹிம் என்ற ஒரு வாலிபர் வந்து என்ன செய்கிறாரு, ஊர் மக்கள் எல்லாம் என்ன செய்கிறாரு, ஓரிரை கொள்கை பக்கம் அழைக்கிறார். அல்லாஹ் ஒருவன் தான், வேற யாருமே இல்லாம நினைச்சுக்கிட்டு இருக்காரு. நம்முடைய சிலை வணக்க வழிபாடு என்ன செய்யறாரு, புறக்கணிச்சு அவங்களையும் வணக்க வழிபாடு பக்கம் இருந்துகிட்டு இருக்காரு. இவருக்கு நம்ம ஒரு தண்டனை கொடுக்கணும். ஒரு பெரிய நெருப்பு குண்டத்தை நம்ம என்ன செய்வோம், ரெடி பண்ணுவோம். அது சாதாரணமா ஒரு நெருப்பு குண்டம் கிடையாது, சரியான பெரிய நெருப்பு குண்டம். அது பக்கத்துல போக முடியாது, தூரமா நின்று அதுக்கு ஏதாவது செய்யணும்னா அந்த நெருப்பு குண்டம் இது பண்ணணும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை. இப்ப இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தூக்கி போடணும்னா கூட பக்கத்துல இருந்து போட முடியாது. ரொம்ப தூரத்துல இருந்து ஒரு வில்லு மாதிரி தயார் பண்ணி அதுல இருந்து இழுத்து விட்டு சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குண்டத்துக்குள்ள விழுற மாதிரி ஒரு பிளான், அந்த மாதிரி ஒரு திட்டம் எடுக்கலாம். சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அந்த நெருப்பில் போடுகிறார் என்று தெரிந்தும் கூட அவர்கள் பொறுமையை கையாண்டார்கள். அவ்வளவு பெரிய நெருப்பு குண்டம், அவங்களுக்கு என்ன ஒரு பயம் ஏற்படும், என்னடா நம்ம ஒரு நெருப்பு குண்டத்துக்குள்ள தூக்கி போட போறாங்க, நம்ம என்ன ஆக போறோம் அப்படின்னு ஒரு சாதாரண மனுஷனுக்கு ஒரு படம் போல ஒரு பயம் ஏற்படும். ஆனா அந்த வாலிப பருவத்தில் இருக்கக்கூடிய சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னை நெருப்பு குண்டத்தில் போட போகிறார்கள் என்றும் தெரிந்தும் கூட அவர்கள் பொறுமையை மேற்கொண்டார்கள். நாம் அல்லாஹ்வினுடைய ஓரிரை கொள்கையை இங்கே நிலைநாட்ட வந்துள்ளோம். நம்முடைய அல்லாஹ்வின் கட்டளையின்றி இவர்கள் யாரும் நம்மளை ஒன்றும் செய்து விட முடியாது, என்னை அல்லாஹ் பாதுகாப்பான் என்று பொறுமையோடு இருந்தார்கள். அல்லாஹ் தஆலா அதையும் குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான். குல்னா யா நாரு கூனி பர்தன் வ சலாமன் அலா இப்ராஹிம். ஓ இப்ராஹிம், ஓ நெருப்பே, நீ இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு குளிரானதாகவும் சாந்தியானதாகவும் ஆகிவிடு என்று அல்லாஹ் தஆலா அந்த நெருப்புக்கு கட்டளையிடுகிறான். அவர்கள் காத்த அந்த பொறுமையின் காரணத்திற்காக சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த காத்த அந்த பொறுமையின் காரணத்தால் அந்த பெரிய நெருப்பு குண்டம் கூட அவர்களுக்கு சாந்தியும் சமாதானம் குளிரானது. இங்கெல்லாம் அவர்கள் கையாண்டது அந்த பொறுமை என்றுதான். அதே போன்றுதான் சையதுனா இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் புலிக்கு பிறந்தது பூனையாகாது என்று சொல்வார்கள். அதே வாரிசுகள் வந்தக்கூடிய செய்த இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அதே போன்றுதான். அவர்களை அறுக்க அவருடைய தந்தை செய்தன இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முற்பட்ட பொழுதும் அந்த பச்சிளம் குழந்தையான செய்தன இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன சொன்னார்கள் தெரியுமா? அதையும் அல்லாஹ் தஆலா குர்ஆனில் கூறி காட்டுகிறான். கால யா புனைய, ஓ என்னுடைய அருமை மகனே, இன்னி அராஃபில் மனாமி, நிச்சயமாக நான் கனவிலே கண்டேன், அன்னி அஸ்பஹுக ஃபன்துர் மாதா தரா, உன்னை நான் அறுப்பதாக நிச்சயமாக என்னுடைய நான் கனவில் கண்டேன், உன்னை நான் அறுப்பதாக. ஃபன்துர் மாதா தரா, நீ இதை பத்தி என்ன சிந்திக்கிற, இதை பத்தி உனக்கு என்ன யோசனை சொல்லு அப்படின்னு கேட்டபோது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கத்தியை வைத்துக் கொண்டிருந்த போதும் சையதுனா இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லக்கூடிய அந்த பதில், சதஜிதுனி இன்ஷா அல்லாஹ் மின சாபிரீன், அல்லாஹ் நாடினால் என்னை பொறுமையாளர்கள் என்று நீங்கள் பார்ப்பீர்கள். இது உங்களுக்கு அல்லாஹ் கிட்ட கட்டளை, நீ தாராளமா செய்யலாம், அந்த சமயத்துல நான் எப்படி இருப்பேன், பொறுமையா இருப்பேன் அப்படின்னு சொல்றாங்க சையதுனா இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். இங்கேயும் அவர்கள் காத்தது அந்த பொறுமைதான். அந்த பொறுமையின் காரணமாக நமக்கு ஹஜ் பெருநாள் என்று சொல்லக்கூடிய ஈது அமைந்தது. ஏன் அவர்கள் காத்த இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காத்த அந்த பொறுமையின் காரணமாக. இப்படி பல பொறுமையில் காத்த நபிமார்கள் அந்த சமுதாயத்தில் வந்து போயிருக்கிறார்கள். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் இருக்கக்கூடிய நாம் நம்முடைய இந்த பொறுமையை நம்ம எவ்வாறு கடைபிடிக்கிறோம்? ஒரு விஷயம் வந்தாலும் சரி, ஒரு நோய் வந்தாலும் சரி, ஏதாவது ஒரு நோய் வந்துருச்சு, காய்ச்சல் வந்துருச்சு, உடனே பொறுமையெல்லாம் என்ன செய்வோம்? உடனே டாக்டர் போய் ஃபீஸை கட்டுவோம், உடனே மாத்திரை வாங்கி போடுவோம். ஆனா அதே வரிசையில் செய்த அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். பொறுமை என்று உதாரணத்துக்கு சொல்ல வேண்டும் என்று சொன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு யார் அவர்களிடத்தில் நோய்வாய்ப்பட்டு நின்றாலும் செய்த அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை உதாரணமாக காட்டுவார். நோய் விட்டு யாராவது நின்றார்கள் என்றால் செய்த அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பொறுமை காற்று என்று உபதேசம் செய்வார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பொறுமைக்கு பல தமிழ் மொழிகள், பல பழமொழிகள் இருக்கு தமிழ்ல. அதே போன்ற ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல யார் போய் நோய்வாய்ப்பட்டு நின்றாலும் செய்த அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பொறுமையாக சுட்டி காட்டுவார்கள். ஏன்? அவர்கள் வாழ்கின்ற அந்த காலகட்டத்தில் அவர்கள் பெற்ற மக்களை எல்லாம் அவர்கள் இழந்து, ஊர் மக்கள் எல்லாம் அவர்கள் ஒதுக்கி வைத்து விட்டார்கள். ஒரு நோய் வந்துச்சு, பல சரியான ஒரு நோய் வந்துச்சு, பெரிய நோய், அவரால் ஒண்ணுமே செய்ய முடியல. பெற்ற மக்கள் எல்லாம் என்ன செஞ்சுட்டாங்க, இழந்துட்டாங்க. நம்ம வீட்டுல ஒரு நோய் வந்தா கூட நம்மளால துக்கம் தாங்க முடியாது, ஒரு நாள் அவ்வளவு தாங்க முடியாது. ஆனா சையதுனா அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய பெற்ற பிள்ளைகள் அனைத்தையும் இழந்து, தன்னுடைய சொத்து சுகங்கள் அனைத்தையும் இழந்து, அவர்களுக்கு நோய்வாய்ப்பட்டு இருந்தும் கூட தன்னுடைய ரப்பிடத்தில் அவர்கள் பொறுமை தேடினார்கள். தன்னுடைய ரப்பிடத்தில் அவர்கள் பொறுமை தேடினார்கள். அவர்கள் பொறுமை காத்ததின் அந்த காரணமாக அல்லாஹ் தஆலா சையதுனா அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஒரு பட்டத்தை வழங்குகிறார். நிஅமல் அப்து, நிஅமல் அப்து, அடியார்களில் மிகவும் நல்லடியாராக சையதுனா அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி அல்லாஹ் தஆலா குர்ஆனில் சொல்கிறார். ஏன் அவர் நல்ல அடியார் என்று தெரியுமா? இன்னா வஜத்னாஹு சாபிரா, நிச்சயமாக அவரிடத்தில் நான் பொறுமை என்பதை நான் பெற்றுக்கொண்டேன். அவருக்கு கஷ்டத்தையும் கொடுத்து பார்த்தேன், அவருக்கு நஷ்டத்தையும் கொடுத்து பார்த்தேன், அவருக்கு துன்பத்தையும் கொடுத்து பார்த்தேன், அவருக்கு இன்பத்தையும் கொடுத்து பார்த்தேன், அவருக்கு வசதியையும் கொடுத்து பார்த்தேன், அவருக்கு வசதியை பிடுங்கியும் பார்த்தேன், அவருக்கு நோய்வாய் கொடுத்தும் பார்த்தேன், அவருக்கு நோய்வாயை பிடுங்கியும் பார்த்தேன். இப்படிப்பட்ட எல்லா சூழ்நிலையிலும் அவர்களிடத்தில் பொறுமை என்பது குடிக்கொண்டிருந்தது. அந்த பொறுமை என்பதின் காரணமாக அவருக்கு நான் கொடுக்கக்கூடிய பரிசு நிஅமல் அப்து, அடியார்கள் மிகவும் நல்லடியார்கள் செய்த அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் தஆலா குர்ஆனில் கூறி காட்டுகிறார். இப்ப நம்ம சிந்தித்து பார்க்கணும், நம்ம எவ்வளவு அளவுக்கு நம்ம இங்க பொறுமையா இருக்கணும்னு. நமக்கு ஏதாவது நோய்வாய்ப்பட்டாலும் சரி, உங்களுக்கு பொறுமை இருக்காது, டக்குன்னு என்ன செய்யாது, பொறுமை இல்லாம டக்கு டக்குன்னு போய் ஆஸ்பத்திரி போய் டென்ஷன் ஆகிக்கிட்டு அப்படி காசை வச்சு இப்படிதான் இருக்கணும் நம்ம தவிர வேற எந்தையும் நம்ம சிந்திச்சு பார்க்க மாட்டோம். அதே வரிசையில ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்த ஒரு பெண்மணி, சௌதா என்ற ஒரு பெண்மணி. அந்த பெண்மணியை பற்றி இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அலா உரீக இம்ராத்தம் மின் அஹ்லில் ஜன்னா, உனக்கு நான் சுவனவாசி உடைய பெண்ணை பற்றி நான் உனக்கு அறிவிக்கட்டுமா என்று கேட்கிறார்கள். அதற்கு சொல்றாங்க இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்றாங்க, அந்த பெண் வந்து அத்தன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்தார்கள். வந்து இன்னி உஸ்ராவு யா ரசூலல்லாஹ், நிச்சயமா எனக்கு என்ன இருக்கு, வலிப்பு நோய் இருக்கு. அந்த வலிப்பு நோயின் காரணமாக நான் பஜாருக்கு இறங்கி கடைவீதிக்கு செல்லுவேன். அப்படி கடைவீதிக்கு செல்லும் போது எனக்கு வலிப்பு நோய் ஏற்படுகிறது. அந்த வலிப்பு நோய் ஏற்படுவதன் காரணமாக என்னுடைய ஆடைகள் அனைத்தும் விலக ஆரம்பிக்கிறது. இதை பார்த்து எல்லாரும் என்ன செய்யறாங்கன்னா என்னுடைய அந்தரங்க உறுப்புகளை பார்க்கிறார்கள். இதை பார்க்கும்போது எனக்கு மிகவும் கஷ்டமாக இருக்கிறது என்று அந்த பெண்மணி சொன்னவுடன் அதற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, வ இன் ஷி'தி சபத்தி வலக்கில் ஜன்னா, நீ பொறுமையோடு இருக்க நீ நாடினால் உனக்கு சுவனம் இருக்குதுமா அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பெண்மணி சொல்றாங்க. அதுக்கு அந்த பெண்மணி என்ன சொல்றாங்கன்னா, யா ரசூலல்லாஹ், எனக்கு இந்த வலிப்பு நோய் இருந்தா கூட பரவாயில்ல, ஆனால் நான் பஜாருக்கு செல்லும் பொழுது, நான் கடைவீதிகளுக்கு செல்லும் பொழுது நான் வலிப்பு நோய் ஏற்பட்டு அந்த வலிப்பு நோயின் காரணமாக என்னுடைய ஆடைகள் அனைத்தும் அங்கிருந்து விலக ஆரம்பிக்கிறது. என்னுடைய உறுப்புகளை பல மனிதர்கள் பார்க்கிறார்கள், பல ஆண்கள் பார்க்கிறார்கள். இதை பார்ப்பதற்கு கஷ்டமா இருக்கு. அதனால அல்லாஹ் கஷ்டப்படலாம், அந்த ஆடை விளங்காமல் இருப்பதற்காக அந்த ஆடவா எனக்காக அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துவா செய்யுங்கள் என்று அந்த பெண்மணி சொல்கிறார்கள். நீங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் துவா செய்கிறார்கள். இங்கே நாம் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். அவர்களுக்கு எவ்வளவு பெரிய நோய் இருந்துச்சு, அந்த நோயை கூட நான் பொறுமையா எடுத்துக்கிறேன். ஆனா என்ன செய்யக்கூடாது, என்னுடைய ஆடையை இருக்கணும், என்னை யாரும் இவரை யாரும் பார்த்துடக்கூடாது, அதற்காண்டி துவா செய்யுங்க என்று அந்த பெண்மணி வந்து அந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அது எப்படி சொல்றாங்க? அது சுவனத்தினுடைய பெண்மணி, சுவனவாசியோடைய பெண்மணி என்று சொல்கிறார். இங்கே நாம் கொஞ்சம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நாம் வாழ்கின்ற காலங்களிலும் சரி, நாம் வாழ்கின்ற ஒவ்வொரு நாட்களிலும் நாம் பொறுமை என்பதை கையாள வேண்டும். அல்லாஹ் தஆலா உணர் குர்ஆனில் இன்னொரு ஆயத்தில் சொல்வார், வபஷீர் சாபிர், இறுதியாக பொறுமையாளர்களுக்கு தான் சுபசெய்தி ஒன்று என்று அல்லாஹ் தஆலா குர்ஆனில் கூறி காட்டுகிறான். ஆகவே வாழ்கின்ற அந்த காலகட்டத்தில் நம்ம எவ்வளவு பெரிய சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, நம்ம கஷ்டம் வந்தாலும் சரி, நஷ்டம் வந்தாலும் சரி, அது காசு பணம் இருந்தாலும் சரி, காசு பணம் இல்லாட்டாலும் சரி, இப்படிப்பட்ட எல்லா சூழ்நிலையிலும் நம்ம இடத்தில் பொறுமை என்பது இருந்தது என்று சொன்னால் அதற்கு இறைவன் கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய அந்த பரிசு சுவனம் என்பதால். ஆகவே வாழக்கூடிய அந்த காலகட்டத்தில் பொறுமை என்பதை நாம் அனைவரும் கடைபிடித்து வாழ்வதற்கு அல்லாஹ் தஆலா தௌஃபீக் செய்வானாக. வாசல் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அதே மாதிரி மஸ்ஜித் சேவை குழு ஒரு குழு பண்றாங்க. கடந்த ஒரு 2 வருஷமா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது ஆரம்பத்தில் வந்து பண்ணாங்க, எல்லாரும் ஆர்வமாக என்ன செஞ்சாங்க, ஒவ்வொன்றா முன் வந்து செஞ்சாங்க. சரி, என்ன ஒரு 30 குடும்பத்துக்கு ஒரு 40 குடும்பத்துக்கு மாதம் மாதம் என்னது ஒரு 1400 ரூபா ஒரு அடிப்படையில் வச்சு ஒரு கஷ்டப்பட்ட குடும்பங்களை மளிகை சாமான் இந்த மாதிரி வாங்கி கொடுக்குறதுக்கு, அன்றாட தேவைகளை சாப்பிட்றதுக்கு வாங்கி கொடுக்குறதுக்கு பொருளை ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் காலகட்டத்தில் போக போக ஒவ்வொரு நாளாக நிப்பாட்டி எங்களால் முடியலை, எங்களால் முடியலை அப்படி நிப்பாட்டி நிப்பாட்டி அந்த 30 குடும்பத்துக்கு இப்போ கீழே ஆயிடுச்சு. ஏன் அந்த 30 குடும்பத்துக்கும் ரொம்ப கீழே வந்துருச்சு. அவங்க ரொம்ப கஷ்டத்தில் இருக்கக்கூடியவங்க தான் அவங்க என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க, உதவி செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்படிப்பட்ட அந்த காலகட்டத்தில் ஒவ்வொரு ஆளும் நிப்பாட்டாமல் நிப்பாட்டி நிப்பாட்டி என்ன செஞ்சிருச்சு, ஒரு 20 ஆளுக்கு இதாயிருச்சு. ஏன்னா இப்போ அதனால் என்ன செய்கிறாங்கன்னா அவங்க சொல்லியிருக்காங்க, வெளியே ஒரு ஆள் உட்காந்துருப்பாங்க, ரசீது போட்டு கொடுப்பாங்க. அதனால் உங்களால் முடிஞ்ச அளவு நீங்கள் வசதி வாய்ப்போடு இருப்பதும் சரி, அவங்க கொடுத்து முடிஞ்ச அளவு அவங்களுக்கு கொடுத்து உதவி செய்யுங்க. அல்லாஹ் தஆலா நம் அனைவருடைய வாழ்க்கையில் பரக்கத் செய்வானாக. வாஹிரு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.